லேட்டாக எழுந்துக்கிற குழந்தைங்கள நீ வாக்கிங் போ, ஜாகிங் போ அப்படின்னு நம்ம சொன்னோன்னா குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறன்ற பேரில் கண்டிப்பாக எழுந்துப்பாங்க. இப்படி தான் எங்கள் குழந்தைங்கள நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம், இந்த குழந்தைங்க என்ன தெரியும், இதுக்கு வெறும் ஆக்ட் பண்ண தான் தெரியும், டான்ஸ் ஆட தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறவங்க மத்தியில் என் குழந்தைக்கு வந்து நடிப்பு வரும், படிப்பு வரும், டான்ஸ் வரும், பாட்டு வரும், செஸ் விளையாட வரும், நல்லா வந்து எல்லாமே தெரியும். எல்லா திறமையும் என் குழந்தைகிட்ட இருக்குது. நல்லா ட்ராயிங் பண்ணுவாள், நல்லா கலர் அடிப்பாள். ஹேண்ட் ரைட்டிங் இங்கிலீஷில் என் குழந்தைக்கெலாம் இந்த வயசுலலாம் எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் இப்போ வரைக்கும் நான் ஜாயிண்ட் ரைட்டிங்லாம் எழுதவே மாட்டேன். ஆனால் என் குழந்தை சூப்பராக எழுதுவாள். ஸோ வந்து என் குழந்தைகிட்ட எல்லா திறமையும் இருக்குது. இந்த குழந்தைகிட்ட இருக்கிற மெமரி பவர் மாதிரி யாருக்கிட்டையும் இல்லைன்னு சொல்லுவேன். ஹாய், இன்றைக்கி நம்ம ரெண்டு குழந்தைங்களும் ஸ்கூல் கிளம்பியாச்சு. ஆளுக்கு ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வெளியே வாங்க, வெளியே போய் பேசிக்கலாம். நம்ம வந்து ஸ்கூல் போயிட்டு இப்போ வந்து அவங்க போகும்போது நியூஸ் பேப்பர் வந்து டெய்லி கொஞ்சம் படிக்கணும் அப்படின்றதுக்காக டெய்லி நியூஸ் பேப்பர் போட சொல்லியாச்சு. அதனால வந்து இன்னைக்கு இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்க. வாமா எடுத்துகிட்டு வா, ஒரு ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வெளியே வாங்க. ரெடியா? ஆ படிங்க. அதாவது நான் படிக்கிற காலத்துலேருந்தே எங்கள் மிஸ்ஸுங்களும் எங்கள் டீச்சருங்களும் சொல்லுவாங்க, டெய்லி வந்து நியூஸ் பேப்பர் படித்தா நம்மளுக்கு நாலேஜ் வளரும், அதே நேரத்தில் இங்கிலீஷும் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
நான் சொல்றேன்.
நம்ம அந்த வயசில் அதெல்லாம் கேட்டது கிடையாது. கேட்டிருந்தானாவோ இப்படிலாம் நல்லா நம்ம இங்கிலீஷ் பேசியிருக்கலாம் போல். இப்போ வந்து இவங்க ரெண்டு பேர் தெரியுதோ தெரியலையோ சும்மா வந்து எழுத்து கூட்டியாவது அவங்க படிக்கட்டும்னு தான் இதை பண்ணிட்டாங்க. உட்காரு சுஜன், இதை படி, எழுது. ஆ படி.
News afternoon eighteen days on S H I S S.
I S S. சரி ஓகே, அவங்க படிச்சுட்டு இருக்கட்டும். இன்னைக்கு வந்து நம்ம சுஜன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, புதுசாக வந்து ஏதோ கற்றுன்னு வந்திருக்காரு. அதை சொல்லணும் சொல்லணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தா, இருப்பா கொஞ்சம் வீடியோவில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. பா எழுந்துருப்பா. ஆ சொல்லுப்பா, என்னவோ சொல்லணும் சொல்லணும், நீ சொல்லுப்பா, என்ன கற்றுக்கிட்டு வந்தீங்க? ஆ
I believe not too late. Together we can change the world.
ஓ, இது என்னது ரைம்ஸா?
Book and pencil, chocolate book, learning open every door.
O wow, super Sujan. Sujan வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கற்றுட்டு வர்றாரு. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ சொல்லும் போதே வந்து எதையுமே வந்து திக்கி சொல்லாமல் புரியாமல் சொல்லாமலாம் இல்லை, எல்லாமே புரிஞ்சு நல்லா வந்து பாருங்க சிரிச்சிக்கினே சொல்கிறாரு.
In the future,
ஸோ வந்து அதனால அவருக்கு அது நல்லா புரியுது, நல்லா தெரியுதுன்றதுனால எங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது.
ஒரே நாள்ல சொல்லி தர்றது மறுநாள் சொல்லுவாங்க.
ஆமாம், நம்மெல்லாம் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு வாரமாக நடத்து
in the future, raining day.
திடீர் திடீர்னு ஞாபகம் வருது போல. அதாவது நம்மளாம் ஒரு வாரம் ஒரு வருஷம் நடத்திருந்தா கேட்டாலே நம்மளாம் சொல்ல மாட்டோம். ஆனால் சுஜன் வந்து ஒரே நாள் நேற்று நடத்துறாங்க இன்னைக்கு வந்து சொல்கிறாரு, நேற்று நடத்துறாங்க இன்னைக்கு வந்து சொல்கிறாரு. அப்படிதானேப்பா? கெத்து பண்ணி.
பாராட்டிக்கினே பூஸ்ட் பண்ணிக்கினே இருந்தால் நம்ம குழந்தைங்க இன்னும் நல்லா இது பண்ணுவாங்க. சும்மாலாம் வந்து செஸ்ஸில் ஐயோ எனக்கு அந்த செஸ் இப்போ நினச்சா கூட சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைன்ற மாதிரி இருக்குது. அப்படி போகிற பத்து செகண்டில் வந்து அம்மா வின் பண்ணிட்டேன்றா, போகிற பத்து செகண்டில் ஆ வின் பண்ணிட்டேன்றனால அம்மா உண்மையிலேயே வின் பண்ணுறியா, சும்மா தான் போயிட்டு வரியான்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்பீடாக முடிச்சுட்டு வந்துடுறாங்க. உண்மையிலேயே எனக்கு அதை சொல்லுவாங்கல்ல, ஈன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோ எனக்கு கேட்கட்ட தாய், அந்த மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்குது. ரெண்டு குழந்தைங்களுமே வந்து ரெண்டு பேருமே பெருமையாக தான் இருக்குது எங்களுக்கு. பார்க்குறவங்களும் வந்து நம்ம குழந்தைங்க சமத்து குழந்தைங்கன்றாங்க. சமத்து குழந்தையாப்பா நீ, சமத்து குழந்தையாம்மா நீ, சமத்து குழந்தைங்க ரெண்டு பேருமே சொல்கிற பேச்சை கேட்டுக்கின்னு பண்ணுவாங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பஸ்ஸை தூரம் ஏற்றி விட போகிறோம். அது வரைக்கும் இவங்க படிக்கட்டும். இன்றைக்கி காலையில் வந்து லட்சுவும் அவங்க அப்பாவும் வந்து ஜாகிங் போனாங்க. ஜாகிங் வாக்கிங்லாம் போயிட்டு இந்த பூவெல்லாம் அங்கே இருக்கிறதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வந்து நம்மக்கிட்ட கொடுத்தாங்க. லேட்டாக எழுந்துக்கிற குழந்தைங்கள நீ வாக்கிங் போ, ஜாகிங் போ அப்படின்னு நம்ம சொன்னோன்னா குழந்தைங்க வந்து இந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுறன்ற பேரில் கண்டிப்பாக எழுந்துப்பாங்க. இப்படி தான் எங்கள் குழந்தைங்கள நாங்கள் என்கரேஜ் பண்ணுறோம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம், இந்த குழந்தைங்க என்ன தெரியும், இதுக்கு வெறும் ஆக்ட் பண்ண தான் தெரியும், டான்ஸ் ஆட தான் தெரியும், வேறு எதுவும் தெரியாதுன்னு சொல்கிறவங்க மத்தியில் என் குழந்தைக்கு வந்து நடிப்பு வரும், படிப்பு வரும், டான்ஸ் வரும், பாட்டு வரும், செஸ் விளையாட வரும், நல்லா வந்து எல்லாமே தெரியும். எல்லா திறமையும் என் குழந்தைகிட்ட இருக்குது. நல்லா ட்ராயிங் பண்ணுவாள், நல்லா கலர் அடிப்பாள். ஹேண்ட் ரைட்டிங் இங்கிலீஷில் என் குழந்தைக்கெலாம் இந்த வயசுலலாம் எனக்கு ஹேண்ட் இப்போ வரைக்கும் நான் ஜாயின் லெட்டர்லாம் எழுதவே மாட்டேன். ஆனால் என் குழந்தை சூப்பராக எழுதுவாள். ஸோ வந்து என் குழந்தைகிட்ட எல்லா திறமையும் இருக்குது. இந்த குழந்தைகிட்ட இருக்கிற மெமரி பவர் மாதிரி யாருக்கிட்டையும் இல்லைன்னு சொல்லுவேன். செம்ம மெமரி பவர், ஸ்ட்ராங்காக இருப்பார். ஷார்ப்பாக நம்ம என்ன கேட்குறோமோ அதை பதில் சொல்லுவான். அந்த மாதிரி இருக்கிற எந்த குழந்தைகிட்டயும் எல்லா திறமையும் இருக்குது. அதாவது நம்ம குழந்தைங்ககிட்ட இருக்கிற திறமையை நம்ம தான் வெளிக்கொண்டு வரணும். இப்போ என் குழந்தை அடுத்த வேலை ஏதாவது செய்யணும்னா நான் சொல்லுவேன், லட்சு உன்னால் முடியும் லட்சு, உன்னால் முடியலன்னா வேறு யாரால முடியும், நீ வந்து செம்ம டேலண்டட், நீ பயங்கரமாக சூப்பராக பண்ணுவ அப்படி தான் நாங்கள் சொல்லுவோம். நம்ம சுஜனுக்கிட்ட அப்படி தான் பேசுகிறதே. சுஜன் நீ மாசு சுஜன், நீ கெத்து சுஜன், நீ வேற லெவல். அதை பாருங்க, அந்த மாதிரி சிரிப்பு வந்துடும், அவனும் பண்ணிடுவான். இப்படி தான் வந்து குழந்தைங்ககிட்ட பேசுனது. நீ எல்லாம் பண்ணுறியா, நீ எல்லாம் தத்தி, இது ஏன் பண்ண போற அப்படின்னு உசுப்பேத்துற மாதிரி பேசக்கூடாது. அது என்னைக்கு இருந்தாலும் வந்து ரொம்பவே வந்து ஆபத்து. அதனால வந்து நாங்கள் இப்படி தான் பாரு அப்படியே என்கரேஜ் பண்ணுற மாதிரி பேசுவோம். இதே டெக்னிக்கே என்கிட்டயே யூஸ் பண்ணுவார் எங்கள் ஹஸ்பண்ட். ஏய் உன்னால முடியல வேறு யாரால முடியாது, சூப்பராக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் மாற்றி மாற்றி இந்த மாதிரி சொல்லி தான் நாங்கள் வந்து எல்லாத்தையும் பண்ணுறது. டென்ஷனாக இருப்போம். அப்போ வந்து நீ பண்ணலன்னா வேறு யாரும் பண்ண முடியாதுன்ட்டா நம்மளுக்கு அப்படியே ஒரு ஜில்லுன்னு ஐஸ் வச்ச மாதிரி ஆகிடும். அதுலேயே நம்ம எல்லாம் நல்லா பண்ணிவிடுவோம். அப்படி தான் வந்து எங்கள் ஃபேமிலி போயிட்டுருக்கு. எல்லாமே அப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே நல்லா தான் பண்ணுறோம். எனக்கு ஒன்றும் பெருசு இல்லை.
என்னென்ன பூ பார்த்தலாமா?
என்னென்ன பூவா? ஏ எனக்கு தெரியாதே பூ. இது செம்பருத்தி பூ. இது வந்து தேன் பூ. இது வந்து இப்படி கிள்ளி
இல்ல இல்ல.
ஏய், இது தேன் பூ தான், எனக்கு நல்லா தெரியும். இதில் தேன் வரும் இதில் பூவில்.
அம்மா நான் நானும் அம்மா நான்.
அடுத்தது வந்து கஸ்தூரி பூ. பஸ் வந்துருச்சு, இரு இரு. மஞ்சள் கலர் பூ, வெள்ளை கலர் பூ, ஊதா கலர் பூ, எல்லா கலர் பூ வரும் இது. ஓகே, பஸ் வந்துருச்சு, ஏற்றி விட்டுறலாம். வா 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 வா, டைம் ஆச்சு. நீ போ நீ போ நீ போ. நம்ம வந்து பசங்க ஸ்கூலுக்கு போயாச்சு. அடுத்து நம்ம வந்து இட்லி எல்லாம் இறக்கி வச்சுட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு நம்ம ஆஃபீஸ் கிளம்ப போகிறோம். அங்கே போயிட்டு இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் எடுக்கணும். வீடியோக்கு பிளான் பண்ணணும். ஏன்னா நம்ம வீடியோ வந்து இப்போலாம் வந்து கொஞ்சம் கண்டென்ட்லாம் கொஞ்சம் டல்லாக போகுதுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் நல்ல கண்டென்ட்டாக கொடுக்கணும். நிறைய இருக்குது அது மாதிரி. இதில் வந்து முக்கியமான வேலை என்ன தெரியுமா? நம்ம வந்து மேலே பெயிண்ட் அடிக்க போகிறோம் மறுபடியும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் வந்து டிஸ்டர்ப்லாம் பண்ணக்கூடாது. நம்ம அவர் பாவம், அவர் வேலைக்கு போயிட்டு வந்து வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணிட்டு இதெல்லாம் வந்து இருக்கிறதுனால நம்மளே வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம். சரிங்களா? மாடிப்படியை பெயிண்ட் அடிச்சிட்டோம்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு அவங்க வந்து சொல்லிட்டாங்க, நாங்கள் டிவி பார்க்கக்கூடாது, ஃபோன் பார்க்கக்கூடாதுன்னா எங்களுக்கு வந்து பொம்மையெல்லாம் எடுத்து கீழே போடுங்கன்னாங்க. ஏற்கனவே எடுத்து போட்டு கொஞ்சம் அப்படியே கொலாப்ஸ் பண்ணி வச்சுருவாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால் வந்து கீழே பெயிண்ட் அடிச்சுட்டு சுற்றி வந்து ஷீட்டு போட்டுடலாம். அந்த இரும்பில் ஒரு ஷீட்டு வந்து அதை அடிச்சிட்டோன்னா அதுவே ஒரு ரூம் மாதிரி ஆகிடும். அப்புறம் அது எப்படி இருந்தாலும் யாரும் பார்க்க போகிறதில்ல. அதனால் வந்து போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஒரு ரெண்டு மூணு பேர் என்ன கேட்டாங்கன்னா, ஏன் உங்கள் வந்து இட்லி கடை ரூம் வந்து பிளாக்காக இருக்குது அப்படிலாம் கேட்டிருந்தாங்க. அது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக நம்ம வந்து கற்பூரமோ இல்லை ஊதுவத்தி கொடுத்தனாலும் அந்த இடம் வந்து கருப்பாக மாறிடும். நாங்கள் வந்து பல வருஷமாக இங்கே இட்லி கடை போடணும். இந்த புகையெல்லாம் போய் அடைஞ்சு தான் அது வந்து கருப்பாக இருக்கே தவிர மற்றபடி அது பாழடைஞ்சு போனதெல்லாம் கிடையாது. இந்த புகையினால் வருது. அதே மாதிரி கேஸில் செஞ்சு சாப்பிட்றத விட அடுப்பில் செய்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து மரம் அந்த மாதிரி இயற்கையை வச்சு தான் நம்ம வந்து எரிக்கிறோம். அதனால் அந்த புகை வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு எதுவும் ஆகாது. அதுவே வந்து இந்த கேஸ் அடுப்பில் வைக்கிறதுனால அது உடம்புக்கு நல்லது இல்லை, அவ்வளோதான். அதுக்கான அப்படியே ஆக்சுவல் என்ன காரணம்லாம் எனக்கு தெரியாது. அடுப்பில் செஞ்சு சாப்பிட்றது நல்லது. அந்த காலத்துலலாம் அடுப்பில் செஞ்சு சாப்பிட்டு தான் ஹெல்த்தியாக இருந்தாங்க. நூ ஒரு தொண்ணூறு வயசு எண்பது வயசு வரைக்கும் இருந்தாங்க. அதே மாதிரி எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கேஸை செஞ்சுட்டு ரொம்ப ஒரு ஐயோ இது முடியல அது முடியலன்றாங்க. அது நம்மளுக்கு நானும் அப்படிதான் வச்சுக்கோங்க. அந்த காலத்தில் ஏழு குழந்தை எட்டு குழந்தைன்னு பெற்றுப்பாங்களாம். கொஞ்சம் அது வந்து இப்போ வந்து நாம் இருவர் நமக்கு இருவர் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு மாறி நாம் இருவர் போதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு மாறிட்டே வருது காலம். ஓகே, ஒரு வழியாக வந்து நம்ம குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு இட்லி கடை வேலையை முடிச்சுட்டு சாமான் கழுவிட்டு சாப்பாடெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டு நம்ம போனோன்னா சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். வேலையை முடிச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து நம்ம துணியெல்லாம் துவைச்சாச்சு. துணியை வந்து துவைச்சி போட்டுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கழுவி பெருக்கி க்ளீன் பண்ணியாச்சு. ஏன்னா பெயிண்ட் அடிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே இருந்த சாமான் பாத்ரூமில் இருந்தது எல்லாத்தையும் எடுத்து படிக்கட்டில் ஏற்றியாச்சு. கொஞ்சம் மேலே இருக்குது, கொஞ்சம் கீழே இருக்குது. இப்போ நம்ம வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அது காஞ்சதும் நம்ம மற்ற வேலையெல்லாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி துணி காஞ்ச துணியை எடுத்து மடித்து வச்சுட்டு தான் நம்ம வந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா வந்து பெயிண்ட் அடிக்கும் போது மேலே பட்டுருச்சுன்னா ரொம்ப ரிஸ்க். ஏன்னா குழந்தைங்க யூனிஃபார்ம்லாம் இருக்குது. அதனால அது காஞ்சதுக்கப்புறம் பண்ண போகிறோம். இந்த ஊஞ்சலில் உட்காந்து பேசலான்னு பார்த்தேன், கீழே கால் சுடுது, நான் உள்ளே போயே போயிடுறேன். ம் ஓகே, கொஞ்ச நேரம் வந்து இப்போ நம்மளுக்கு ரெஸ்ட்டு. ஏன்னா நானே தான் நானே தான் பெயிண்டர்லாம் நானே தான்.
பெயிண்டர் யார், நீங்களே வா?
வே காசு கொடுத்துலாம் வச்சா அதிகமாக கேட்குறாங்கப்பா, எதுக்குப்பா அது வேறு காசு கொடுத்து ஆளை வச்சுக்கின்னு நம்ம சொல்கிற மாதிரி கூட அடிக்க மாட்டாங்க. அட இப்படி தான் வரும் இப்படி தான் நம்மளே சமாளிச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம இஷ்டப்படி நம்மளே அடிச்சுக்கணும். மாடிப்படிலாம் வந்து யார் வந்து ஏதாவது என்ன இப்படி அடிச்சுக்கிறீங்கன்னு கேட்க போகிறாங்களா? நான் நம்ம இஷ்டம்தான், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி. அதுவும் நம்ம லட்சுக்கு பிடிச்ச மாதிரி பிங்க் கலர். நிறைய பேர் சொல்கிறீங்க லட்சு மேலே பாசம் எல்லாம் பாசம், லட்சுக்காக தான் பிங்க்கு. அதை பார்த்தீங்களா, பெட் கவர் கூட பிங்க்கு, இதோ இது பிங்க்கு, இப்போ அடிக்க போகிற பெயிண்ட்டும் பிங்க்கு. இதில் அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு கொரோனானா பாத்ரூம் இருக்கிற பக்கெட்லேருந்து பாத்ரூமில் இருக்கிற அந்த மக்கு வரைக்கும் பிங்காக இருக்கணுமா. சரிம்மா மாற்றி வைக்கிறேன், கொஞ்சம் உ உடையட்டுமா அது அப்படின்னு சரின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்க, இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இது காஞ்சதும் எடுத்து உள்ளே போட்டுட்டு பெயிண்ட் அடிக்கலாம். நம்ம வந்து பெயிண்ட் டப்பாலாம் வாங்கி வச்சுட்டுருக்குறோம், புது ப்ரெஷ்லாம் வாங்கி வச்சுருக்கோம். வாங்க காட்டுறேன் அதையும். இதான் வந்து பெயிண்ட்டு, பிங்க் கலர் பெயிண்ட் இருந்தனால பிங்க் கலர் ஆல்ரெடி அடித்த பெயிண்ட்டு டப்பா தான் வாங்கி வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதில் கொஞ்சம் ஊற்றிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இப்படியே தான் அடிக்க போகிறோம். அந்த கடைக்காரர் வந்து நம்மளை ஏமாத்தினாரா இல்லை உண்மையை சொன்னாரான்னு தெரியல. இந்த ப்ரெஷ்ஷில் அடித்தா தான் பெயிண்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டாரு. சரி அதை சொல்லுவாங்களே, ஆணை வாங்கிட்டு அரக்கு வாங்குறதுக்கு, அரக்கா சவுக்கா ஏதோ ஒரு வாங்குறதுக்கு கஷ்டப்படுறன்ற மாதிரி வேணாம் அதையும் வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இது எதுக்கு இது இது என்னதுன்னு நீங்கள் பார்ப்பீங்க. இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிளிங், உடம்பு குறைக்கணும்னு வாங்கினது. வாங்கினதோடு சரி, அது அப்படியே தான் இருக்குது, யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் இப்போல்லாம் நைட்டில் நைட்டில் கொஞ்சம் நேரம் பண்ணுறது, உடம்பு குறைச்சி காட்டுறோன்ட்டு. சரி ஓகேங்க, நெக்ஸ்ட் வந்து இதை ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து துணி காஞ்சதும் எடுத்து உள்ளே போட்டு பெயிண்ட் அடிக்கலாம். ஓகேவா, வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஏதாவது ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வருவார், அதை சாப்பிட்டுட்டு தான் கொஞ்சம் தெம்பாக தான் வேலை செய்யணும். இருக்கிறதே நான் சொங்கி போயிருக்கேன், அந்த டைமில் நான் போய் வேலை செஞ்சேன்னா நான் வந்து ரொம்ப கஷ்டப்படணும் சரிங்களா. அதனால் வந்து அதுக்கப்புறம் நம்ம பெயிண்ட் அடிக்கிற வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பொறுமையாக நிதானமாக எப்படி அடிக்கிறோன்றது. அப்படியே நம்ம தேவையானதெல்லாம் வந்து இங்கே கீழே போட போகிறோம். ஏன்னா நம்ம லட்சமாக வந்து சொன்னாங்க எனக்கு வந்து விளையாட்டு பொருளாக எடுத்து கீழே போட்டுருங்கன்ட்டு. இதை க்ளீன் பண்ண உடனே அடுத்த வேலை அதுதான், அவங்களோட பொம்மையெல்லாம் எடுத்து கீழே போட்டு அவங்க வந்த உடனே விளையாட விட போகிறோம். ஓகேவா? ஓகே, அடுத்த வீடியோவில் பெயிண்ட் அடிக்கிற வீடியோவை பார்க்கலாம். அதில் என்னென்ன அட்டகாசம் நடக்க போகுதுன்னு தெரியல. இவரு கூட பெயிண்ட் அடிக்கணும்னு நினச்சி தனியாக கூட நான் அடிச்சிருவேன். இவரை வச்சு அடிக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆ அடி அடி நான் வீடியோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு என்னை அடிச்சு பெண்டு நிமித்திடுவார் வேலையை. அதை தான் இப்போ அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இல்லை, நானும் உனக்கு பின்னாடி ஹெல்ப் பண்ணுவேன்ல.
பின்னாடி நான் எப்படி நான் அடிக்கிறது பின்னாடியே பார்த்துட்டு வருவீங்களா?
இல்லை,
நான் கொஞ்ச நேரம் அடிப்பேன், நீங்கள் கொஞ்ச நேரம் அடிக்கணும், நான் வீடியோ எடுக்கிறேன். ஓகே ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஓகே ஓகே.
பாய்.